தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சரியாக இன்றிலிருந்து ஒரு ஒன்பது நாள் முன்னாடி நம்ம ஒரு காணொளி வெளியிட்டிருந்தோம். அந்த காணொலியில் அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு வேண்டுகோள் வைத்திருக்கார், உறவுகள் அனைவரும் உதவ முன்வாருங்கள் அப்படின்ற மாதிரி நம்ம பகிர்ந்திருந்தோம். அந்த காணொளி கீழேயே நான் சொல்ல முடியாத அளவுக்கு கமெண்ட், அந்த அளவுக்கு அனைவருமே வந்து தம்பி இதில் காசு அனுப்ப முடியலை, தம்பி இதில் வந்து அனுப்புனதுக்கான லிமிட் முடிந்ததெல்லாம் வருது, வேறு எப்படி அனுப்புவது அப்படிங்கிற மாதிரி அந்த கேட்குற அந்த விஷயங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா. அந்த கமெண்ட்ஸ் பார்க்கும்போது அந்த அளவுக்கு ஒரு மாதிரி மெய் சிலிர்த்தது அப்படின்னு தான் சொல்லணும். அத்தனை பேருமே வந்து அந்த அளவுக்கு ஆர்வமாக காத்துட்ருக்காங்க அப்படிங்கிறத என்னால் நினைத்து கூட பார்க்க முடியல. அதனால தான் தொடர்பு எண் கொடுத்துருந்தோம். தொடர்பு எண் மூலமாக நம்ம பேசி அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பதிவு செய்தேன். அடுத்து யார் ஏதாவது பண்ணுறதாக இருந்தாலும் அந்த மாதிரி தொடர்பு எண்ணை அழைத்து அவர்கள்கிட்டே நேரடியாக கேட்டு தான் நம்ம அதை பதிவு பண்ண முடியும். ஏன்னா நம்மளும் அனுப்பி பார்க்கும்போது அந்த மாதிரியான ஒரு விஷயந்தான் வந்தது, அதற்காக தான் நான் அதை பதிவு பண்ணுவது. ஆனால் அது மட்டும் கிடையாமல் முக்கியமாக இந்த காணொலி பதிவு பண்ணதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஒரு மிக முக்கியமான ஒரு நல்ல செய்தி அதுதான் என்னென்னா, அண்ணன் அவர்கள் வந்து உடல்நிலை சரியாகி தற்போது வீடு திரும்பியிருக்காரு. மருத்துவ சிகிச்சைக்காக நம்ம வந்து கிட்டத்தட்ட நாலு லட்சம் ரூபாய் தேவைப்படுது. அதில் ஒரு லட்சம் ரூபாய் நிதி நம்ம திரட்டி இருக்கோம். இன்னும் மூன்று லட்சம் தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பதிவு செய்கிறோம். ஆனால் அதற்கும் மேலே நான்கு லட்சத்துக்கும் மேலே வந்து பார்த்திங்கன்னா தாய் தமிழ் சொந்தங்கள் வந்து அவங்களுடைய அன்பை வாரி இறைச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அத்தனை நபர்களுக்கும் வந்து அண்ணன் சண்முகராசு அவர்கள் வந்து சகோதரரும் மற்ற அனைவருக்கும் வந்து ரொம்ப நெகிழ்ச்சியாக நன்றியை தெரிவித்ததாக இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் வந்து பதிவு செய்திருக்காங்க. இந்த இரண்டு விஷயத்தில் நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, தாய் தமிழ் உறவுகள் சீமான் அவர் எப்படி வளர்த்து வைத்திருக்கிறார் அப்படிங்கிறது தான். ஆனால் அதிலையும் வந்து கமெண்ட் பண்ணுற இந்த திராவிட கும்பல்கள் இந்த காசை திருட தின்ன ஆரம்பிக்க போகிறாங்க, இந்த காசை தூக்கிட்டு ஓட போகிறானுங்க அப்படின்னு எப்பவும் போல் ரொம்ப இழிவான மனநிலையோடு செய்துக்கிட்டு இருந்தாங்க. நிச்சயம் இந்த காணொலியை அவங்க பார்க்க வாய்ப்பு இருக்குது. இதற்கும் ஏதாவது ஒன்று பின்னூட்டம் பதிவுகளுக்காக காத்திருப்பாங்க. அவர்களுக்கு ஒரே பதில் தான், நீ ஒரு வேளை அந்த நிலைக்கு போனாலும் கூட நீ உதவி வேண்டும் அப்படின்ற மாதிரி, இல்லை உதவி உனக்கு தேவைப்படும் சூழல் எங்களுக்கு தெரியுதுன்னா கூட உனக்காகவும் நாங்கள் ஆதரவு கரம் நீட்டுவோம் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான விஷயம். அது உனக்கு உணர்றதுக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா அது வந்து நீங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் சொல்வது போல் அளவு கடந்து நீங்கள் காதலித்தால் தான் இந்த தமிழ் சமூகத்தையே இந்த உயிர்மை நேயம் அப்படிங்கிறதெல்லாம் என்னன்னு தெரிந்து காதலித்தால் தான் அந்த விஷயம் உங்களுக்கு புரியும் அப்படிங்கிறத நம்ம தெளிவுபடுத்துகிறோம். அதுவரை நீ திராவிட போதையிலே இரு, நாங்கள் போதையெல்லாம் எப்போ விட்டொழிந்து பத்து வருடங்களுக்கு மேலாக தமிழ் தேசியத்தில் பயணிக்கிறோம் அப்படிங்கிறதால நாங்கள் இப்படித்தான் இருப்போம் அப்படிங்கிறத இந்த காணொலி வாயிலாக நம்ம தெரிவிச்சுக்கிறோம்.